முதல் செய்தி, பொங்கலுக்கு சொந்த ஊர்களுக்கு செல்ல கிளாம்பாக்கத்தில் மக்கள் அவதி. இதை பத்தி உங்கள் கருத்து?
நீங்கள் சொல்கிறது மாதிரி பொங்கலுக்கு சென்னையிலேருந்து கிளம்பி எல்லாரும் சொந்த ஊருக்கு போகிறாங்க. குறிப்பாக இந்த பொங்கல் விழாவை வந்து தங்களுடைய சொந்த ஊரில் கொண்டாடணும் அப்படின்னு சில பேர் கிராமத்துலேருந்து, நிறைய பேர் சென்னையில் வந்து வேலை நிமித்தமாக இங்கே வந்து இருப்பாங்க.
இருப்பாங்க.
அவங்கெல்லாம் அட்லீஸ்ட் இந்த பொங்கல் ஒரு அது சேர்ந்தாப்புல மூணு நாலு நாள் லீவு வர்றதுனால அங்கே போய் கொண்டாடணும், நம்ம அம்மா அப்பாவோட கொண்டாடணும், நம்ம கிராமத்தில் சொந்த கிராமத்தில் போய் கொண்டாடணும். இது பொங்கலுங்கிறதுனால அடுத்தது மாட்டு பொங்கல் இருக்குது. அவங்க வீட்டில் ஒரு வேளை மாடு இதெல்லாம் கிராமத்தில் இருந்ததுன்னா மாட்டு பொங்கல்லாம் அங்கே கொண்டாடலாம். சிட்டியில் அதெல்லாம் கொண்டாட முடியாது, அதுக்காக கொண்டாடுவாங்க.
கிராமத்துல விமோசனமாக கொண்டாடுவாங்க,
அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட என்ன ஒரு அப்ராக்சிமேட்டாக சொன்னாங்க, பதினாறு லட்சம் பேர் இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ நாளைக்கெல்லாம் பார்த்தாங்கன்னா சென்னையே வெறிச்சோடி இருக்கும்.
வெறிச்சோடி இருக்கும்.
நீங்கள் வந்து மூன்று ரோடு வழியாக போகிறதுக்கு சும்மா ஒரு பத்து நிமிஷத்தில் அசோக் நகரில் கிளம்பினீங்கன்னா கடை கடன்னு போயிடலாம்.
போயிடலாம்
ஏன்னா எந்த ஒரு டிராஃபிக்கும் இருக்காது அப்படிம்பாங்க.
போயிடலாம்.
தீபாவளியை விட இது தீபாவளிக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தானே லீவு, இது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் லீவுங்கிறதுனால எல்லாரும் கிளம்பி போகிறாங்க.
ஆமாம்,
ஸோ ஒரு கவர்மெண்ட்டுங்கிறது என்ன முடிவு பண்ணணும்னா, இத்தனை லட்சம் பேர் போகிறான். இன்னும் சொல்லப்போனால் அதில் பாதி பேர் காரில் போகிறாங்க, ஒரு குரூப்பு, ட்ரெயின், பஸ்ஸு, எல்லா போக்குவரத்தையும் பதினாறு லட்சம் பேர் போகிறாங்கன்னா எல்லா போக்குவரத்தையும் இதுனா.
ஒரு
இப்போ பார்க்குறோம் ட்ரெயின் என்னதான் இருந்தாலும் எவ்வளவு பேர் போக முடியும், அதுவும் ரிசர்வேஷன் இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கு அடுத்தது அவங்க போகிறதுங்கிறது பஸ்ஸில் தான் போவாங்க. வசதி இருக்கிறவங்க காரில் போகிறாங்க, அது இல்லைன்னா பஸ்ஸில் போவாங்க. சரி, பஸ்ஸில் அப்படிங்கிறப்ப ப்ரைவேட் பஸ் இருக்குது, ஆம்னி பஸ் இருக்குது, கவர்மெண்ட் பஸ் இருக்குது.
கவர்மெண்ட் பஸ்
இப்போ ஆம்னி பஸ்ஸு இந்த சீசன் நேரத்துலலாம் இஷ்டத்துக்கு டிக்கெட்டு போடுறாங்கங்கிறது நமக்கு தெரியும்.
விலையை
திருநெல்வேலி, கன்னியாகுமரி இதெல்லாம் போகிறதுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம்லாம் போகிறாங்க. பேருக்கு இந்த கவர்மெண்ட்டு ஒரு ஃபைன்னு ஒன்று போடும், அதை ஈஸியாக அவங்க கட்டிட்டு ஒவ்வொரு வருடமும் இதே வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சும்மா
சரி, ட்ரெயினில் நம்ம ரிசர்வ் பண்ணால் கிடைக்குதோ கிடைக்கலையோ அப்படின்னா திடீர்னு வந்தே போயே ஆகணும் ஊருக்கு அப்படிங்கிறவங்க ஆன் the spot அங்கேருந்து கிளம்பாக்கத்துக்கு போனோம்னா அங்கே வர பஸ்ஸில் எதுலையாவது ஏறி போயிடலாம் அப்படின்னு.
ஏறி போயிடலாம்,
அதுவும் குறிப்பாக இப்போ சவுத் மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இப்படிலாம் போனாங்க ஓரளவு அவங்க இதெல்லாம் பஸ்ஸு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வேஷன் பண்ணிட்டு போயிடுவாங்க.
இது பண்ணிடுவோம்.
அது நமக்கு புரியுது. ஆனால் அப் டு திருச்சி, பெரம்பலூர், அங்கே இருக்கிற துறையூர் இதெல்லாம் போகிறவங்க வந்து ரிசர்வ் பண்ண மாட்டாங்க இல்லையா?
திருச்சி ம்
பெரும்பாலும் ரிசர்வ் பண்ண மாட்டாங்க.
அது கிடைக்கும் கண்டிப்பா
ஏன்னா இப்போ வர வண்டியிலே ஏறிக்கலாம், ஒரு ரெண்டு இடத்துல இறங்கி கூட நம்ம போய்க்கலாம் அப்படின்னா.
போயிடலாம்.
அப்படி ஆயிரக்கணக்கான பேர் நேற்று இன்னும் என்ன இருக்காங்க, இந்த பஸ்ஸில் எல்லாமே புக்குடு, எல்லாமே ரிசர்வேஷனு, யாருக்குமே இடம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பஸ் வருது, அங்கே போங்க இங்கே போங்க அப்படின்னு சுற்றி சுற்றி ஒவ்வொருத்தவங்களும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சுற்றி மக்கள் வந்து அலகழிக்கிறாங்க.
புக்குடு மக்களை அலக்கடிக்கிறாங்க.
அதுவும் கிளாம்பாக்கம் இந்த மூலையிலேருந்து வந்தால் அந்த மூலையில வரைக்கும் சுற்றி சுற்றி பார்த்துருக்காங்க, எந்த பஸ்ஸும் இல்லை.
ஆமாம்,
இதை வந்து சில செய்தி நிறுவனங்கள் போய் அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க பேசுறத பீப் சவுண்டு தான் போட வேண்டியதா இருக்குது.
அந்த அளவுக்கு மக்கள் கொந்தளிச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு மக்கள் கொந்தளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அமைச்சரே வராரு. அமைச்சர்கிட்ட ஒரு அம்மா வந்து, எப்போ பார்த்தாலும் ரிசர்வேஷன் படிச்சவன் ஏதாவது பண்ணிட்டு போவான், நாங்கெல்லாம் இப்போ அன்னாடங்காட்சி இங்கேருந்து திடீர்னு வரோம், ஊருக்கு போகணும்னு நினைச்சோம், நான் எப்படி போறது அப்படின்னு அந்த அம்மா கேக்குது, அமைச்சரே கேக்குது.
இப்போ அமைச்சர்கிட்டே
அது கேட்டது முக்கியம் இல்லை, அது கடைசியில ஒரு பஞ்ச் லைனோட முடிக்குது. நாங்கெல்லாம் ஓட்டு போட்டாதான் நீ வந்து அங்க குந்துவ. அது டிப்பிக்கலா நம்ம ஊர் பாஷை பேசுது. நாங்கெல்லாம் ஓட்டு போட்டாதான் நீ குந்துவ, நீ இந்த முறை எப்படி வரேன்னு பாக்குறேன் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
அப்படிங்கிறப்ப இந்த கவர்மெண்டின் மீது அவங்களுக்கு எந்த அளவுக்கு கோபம் இருக்கிறது.
இருக்கு.
அதாவது ஒரு எலெக்ஷன் வருது, அதுக்கு முன்னால இப்படி ஒரு பெரிய ஒரு மைக்ரேஷன், அதாவது இந்த ஒரு நாலு நாள் அஞ்சு நாளுக்காக அது இவங்க இதுல என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தி ரெண்டாயிரம் பேருந்துகள் போறதுக்கும் வரத்துக்கு பதினோராயிரத்தி சொச்சம் பஸ்ஸுகளை நாங்கள் அந்தந்த ஊர்லேருந்து இது பண்ணி கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரத்தி எண்பத்தி ஏழு பஸ்ஸு இது பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறீங்க. ஆனால் இங்கே போகிறதுக்கு மக்களுக்கு பெரம்பலூர், துறையூர், திருச்சி வரைக்கும் போகிறவங்களுக்கு பஸ்ஸு இல்லையே, போதிய வசதி இல்லையே அப்படின்னு அவங்கவுங்க கத்துறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.
இல்ல
ஓகே, திடீர்னு இவ்வளோ கூட்டம் வந்தால் சமாளிக்க முடியாதுங்கிறது, சமாளிக்கக்கூடிய அளவுக்கு யோசனை பண்ணக்கூடியது தானே கவர்மெண்ட்டு. ஏன் யோசனை பண்ணல அப்படிங்கிறது. பெரும்பாலான கவர்மெண்ட் பஸ் எந்த லட்சணத்தில் இருக்குது அப்படிங்கிறதும் தெரியும். அதுவே நம்ம ஸ்ரீ டிவியில் பல முறை பேசியிருக்கோம். சப்ஸ்டாண்டர்டு இதுதான் வச்சுருக்காங்க, உதிரி பாகங்கள் வச்சுருக்காங்க, பல பிரேக் பிடிக்க மாட்டேங்குது, இதுதான் அந்த பல விஷயங்கள் வந்தது.
வச்சிருக்காங்க.
சமீபத்தில் அரசு பேருந்துகள் வந்து ஆக்சிடென்ட் ஆனது, பல இஷ்யூக்கள் இருக்குது. ஆகவே மக்கள் வந்து மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறாங்க. இது ஒவ்வொரு முறையும் தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக, தீபாவளியில் வந்து ஆம்னி பஸ்ஸுடைய ரேட்டு ஸ்கை ராக்கெட் இஷ்டத்துக்கு போயிட்டு இருந்தது. இப்போ நாங்கள் எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஏற்பாடு பண்ணாமல் கேட்டால் எல்லாமே ரிசர்வேஷனு அப்படின்னா, அங்கே வரவனுக்கு கிளாம்பாக்கத்துக்கு வந்து பஸ் ஏறணும்னு நினைக்கிறவனுக்கான அன்ரிசர்வ்டு பஸ்ஸுன்னு நிறையா வச்சுருப்பாங்கல்ல, அந்த பஸ்ஸெல்லாம் கூட இல்லை.
இல்ல
அதுவும் ஷார்ட் டிஸ்டன்ஸ், ஒரு இரநூறு கிலோமீட்டர் நூற்றம்பது கிலோமீட்டர் போகிற அளவு தூரத்துக்கான பேருந்துகள் கூட அங்கே இல்லை அப்படின்னு மக்கள் மிகவும் கோபத்தில் இருக்கிறாங்க.
பேருந்துகள் வசதி இல்லை.
அந்த மக்கள் பேசுறதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த அரசின் மீது நீங்கள் என்னதான் மூவாயிரம் கொடுத்தாலும், நீங்கள் வந்து மகளிர் உரிமை தொகை மாசத்துக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம் அப்படின்லாம் நீங்கள் என்னதான் உருட்டினாலும் இந்த கவர்மெண்டின் மீது மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அந்த நேற்றைய செய்தி காட்டுது.
அதான் கோபத்தில்.
இன்னும் இவங்க என்னென்னலாம் அடுத்த ரெண்டு மூணு மாசத்துல செய்ய போறாங்களோ கூத்து, இதையெல்லாம் மக்கள் எல்லாம் மனசுல மனசுல ஏந்தி வச்சுக்கிட்டு சரியான நேரத்துல இதற்கு இந்த அரசுக்கு பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி காட்டுது.